உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தன் ராசியினுடைய அதிபதி sevvai bhagavan மூன்றாம் பாவத்தில் மகரத்தில் உச்சமடையக்கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். விருச்சிகம் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம். அந்த செவ்வாய் பகவானே உச்சமடைகிறார் நவ ஜனவரி மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணு, அதாவது இருபத்தி நாலாம் தேதி மீண்டும் அவர் வந்து பெயர்ச்சியாகி கும்பத்திற்கு போயிடுவார். அப்போது இந்த நிலை நாற்பது நாட்கள் நீடிக்கும். இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசி என்பர்கள் சில விஷயங்களில் சில தடுமாட்டங்களோட கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து முடித்து ஒரு நல்ல இலக்கை அடையிற நேரத்தில் ஃபைனல் ஸ்டேஜில் பார்த்தா அது பிரேக் ஆகி இருந்திருக்கும். அது மட்டுமல்ல, தேவையில்லாத குடும்பங்களில் சில பிரச்சனைகள், சம்மந்தமே இல்லாத பிரச்சனைகள், வீண் குழப்பங்கள், ஒன்றுமே இல்லை ஆனால் இதுக்கு இவ்வளோ பிரச்சனையான்ற அளவுக்கு ஒரு மன அழுத்தங்களை உண்டாக்கியிருக்கும். இதனால் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் இனம் புரியாத பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இதற்கு காரணம் குரு அதிசாத அதிசார பயிற்சி அடைஞ்சது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஒரு புறத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு போன குரு பகவான் வந்து உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும். அப்போ இந்த இரண்டு இடங்களில் என்ன நடக்கும்னா உங்கள் மனசு, ஆழ் மனசு பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகளும், அதிலேயும் நீங்கள் நினச்சது இத்தனை நாட்களாக நாம் நாம் இந்த அளவுக்கு எல்லா உண்மையாக நினச்சி உண்மையாக இருந்து கடைசியில் பார்த்தா நமக்கு வந்து தேவையில்லாத அவப்பெயரை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோமோ அப்படின்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர்கள் சார்ந்த ரீதியில் வந்து பார்க்கும் பொழுது இனம் புரியாத மன அழுத்தங்களை சந்திச்சிருப்பீங்க. அப்போது இங்கே பிரச்சனை என்னென்னா தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நிறைய மன அழுத்தங்களை கொடுத்துருக்கும். அப்போது இதனால் என்னென்னா கடன் சுமைகளும் மீண்டும் நாம் எப்படி இதை சரி செய்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ணுறதுன்னு தெரியலையேன்ற ஒரு மன அழுத்தம். பத்து பேருக்கு நீங்கள் வழிகாட்டியிருப்பீங்க. இப்போ இந்த நிமிஷம் உங்கள் வழி என்னன்னு தெரியாத அளவுக்கு ஒரு சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போது இந்த பாதிப்பிற்குண்டான ஒரு நல்ல தீர்வுகள் இருக்கான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த sevvai bhagavan வெற்றிக்குரிய இடத்துல வந்து இப்போ நிற்கிறாரு. இவரது பார்வை மீண்டும் உங்களது ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உங்களுக்கு உண்டாகும். இத்தனை நாட்களாக யார் எதிரின்னு நினைச்சி யார் துரோகிகள் அப்படின்றது கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து இவர்களால் இவ்வளோ பிரச்சனைகள் நமக்கு உண்டாயிருக்கேன்னு நினைச்சிங்களோ அவர்களே உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நிலைமைகள் உண்டாகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் பார்க்கக்கூடிய இடம் அந்த சத்ருல நோய் நொடிகள் சார்ந்த விஷயங்கள் உங்களை விட்டு விலகிடும். அதற்கு அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆறாம் பாவம் உங்களுக்கு வந்து எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் மட்டும் அல்லாமல் கடன் சார்ந்த விஷயங்கள் மட்டும் அல்லாமல் ஆரோக்கிய சார்ந்த விஷயங்களும் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சார்ந்து தான். அப்போ இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரிலீஃப் ஆக போகுது. அதுதான் இங்கே உண்மை. அதனுடன் அவர் பார்வை விழக்கூடிய இடம் உங்களது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துலையும் விழுது, பத்தாம் வீட்டிலையும் விழுது. தர்ம கர்மாதிபதி அமைப்பு உண்டாக்கிடுவார் ஒரே கிரகம் அந்த இடத்த பார்க்கும் பொழுது. அப்போது பாக்கியத்தில் விழும் பொழுது பாக்கியம்ன்றது என்ன? புத்திர பாக்கியம். நீண்ட நாட்களாக திருமணமாகி புத்திர பாக்கியம் கிடைக்கலையே நினச்சி வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டாகும், உருவாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக திருமண முயற்சிகள் தடப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ திருமண முயற்சிகளும் கைக்கூடி வரும். முதல்ல கொஞ்சம் இழுபறியாக இருக்கும், அதுக்கப்புறம் ஓகே ஆகிடும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்த கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேலும் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழலை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல கிடைக்கும். வேலையில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். ப்ளஸ் வேலையில் இருந்த குடைச்சல்களும் நீங்களாக வீ வேலையில் விட்டு வெளியில் போயிடுன்ற அளவுக்கு யோசித்தவங்க கூட இன்றைக்கி அந்த இடத்துல மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுடைய வேலையை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய அருமையான காலமாக இது மாறப்போகுது. குறிப்பாக சொல்லணும்னா விருச்சிக ராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், உண்மையாக இருப்பீங்க, ஓப்பனாக செயல்படுவீங்க, நேர்மையாக இருப்பீங்க, கடின உழைப்பாளியாக இருப்பீங்க. இது உங்கள் வேலை சார்ந்த ரீதியில் இதுவே உங்களுக்கு பெரும் பிரச்சனையாக மாறிடுச்சு. எங்கே நீங்கள் அங்கே இருந்தால் மற்றவர்களுடைய ஃபோக்கஸ் குறைஞ்சிடும், உங்கள் மேலே தான் மற்றவர்களுக்கு நல்ல பேர் புகழ் உண்டாகிடுமேன்ற ஒரு வைராகியம் பலவிதமான சூழ்ச்சிகளை உண்டாக்கியிருக்கு. பட் இது எல்லாத்தையும் தாண்டி அந்த இடத்துல நீங்கள் ஜெயிப்பீங்க, ப்ரொமோஷன் அடையக்கூடிய காலமாக இருக்கும். அரசு உத்தியோகத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இது. அரசியல் துறையில் ஒரு நல்ல அங்கீகாரத்தை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட் உருவாக்குற அளவுக்கு ஒரு அருமையான காலமாக இது இருக்கும். மேலும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நீண்ட நாள் உடல் உபாதைகள், அதாவது எங்கே போனாலும் மன உளைச்சலாக இருக்குது, என்னன்னே தெரியல, இந்த மன உளைச்சல்லேருந்து எப்படி மீண்டு வெளியில் வர்றது, இது வந்து எனக்கு வந்து இது ஏதோ ஒரு மைண்ட் செட்டே மாறுற மாதிரி இருக்குது, வேலையை செய்ய முடியல, மைண்டை வந்து ஒரு ஃபோக்கஸில் கொண்டு போக முடியல, உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு போனால் it's the normal, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தா ஏதோ பெரிய யாருக்குமே இல்லாத பிரச்சனை நமக்கு இருக்கு போல் இருக்கேன்ற அளவுக்கெல்லாம் குழப்பங்களை கொடுக்கும். கவலைகள் வேண்டாம். கிரகங்களுடைய சுழற்சிகளால் பல்வேறு விதமான மாற்றங்கள் உண்டாகும். அதற்கு தீர்வுகளும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைச்சிடும். மேலும் வெளிநாடு வெளி முயற்சிகளுக்குரியவர்களுக்கு இது ஒரு நல்ல காலம். வெளிநாடு போகிறதுக்கும் வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த நேரத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆக்கிடுவீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இத்தனை நாட்கள் இல்லாத ஒரு நல்ல ஒரு அருமையான அமைவுகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதே நேரத்தில் விருச்சக ராசி அன்பர்களுக்கு தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ஒன்பதாம் வீட்டை செவ்வாய் பார்க்கறதுனால. அதே நேரத்தில் பேர் புகழ் கைகூடி வரும். இத்தனை நாட்களாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இதுக்கு மேலே ஒரு நல்ல பலனை நீங்கள் அடையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய அருமையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வீட்டை பார்க்குறாரு இல்லையா செவ்வாய். அப்போது அரசு உத்தியோகத்திற்காக நான் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்றவங்களுக்கு இப்போ அது கிளிக் ஆகும். இடமாற்றங்கள் உண்டாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் மூவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அங்கே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் இடம் மாற்றங்கள் செய்யுங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே சமயம் பத்தாம் பாவம்ன்றது கர்மஸ்தானம். உங்களுடைய கூட பிறந்தவர்களுக்கும் பெற்றவர்களுக்கும் அவர்களுக்குரிய உரிய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. குறிப்பாக பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. அவர்களுக்கு நீண்ட நாளாக தடப்பட்ட சில விஷயங்களை ஒர்க் அவுட் பண்ணி அவர்களுக்குரிய வேலையும் ப்ளஸ் அவர்களுக்கு திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண விஷயங்களையும் அருமையாக கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஆனால் சிலரது வாழ்க்கையில் திருமணம் நடந்து அதுவே பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கும். கண்டிப்பாக அதற்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. நட்புகளால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. அது உங்களுக்கு மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் சடன் திருப்பங்களும் உங்களுக்கு உண்டு. அதனால் முயற்சியை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அந்த பரல்களையும் திசா புத்தியையும் கரெக்டாக பார்த்து எந்த ஒரு முடிவெடுத்து இறங்கி செயல்படுங்க. எதுவுமே மிஸ் ஆகாத அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை சந்திப்பீங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமையக்கூடிய அளவுக்கு அந்த கிரக பலன்கள் ரொம்ப உங்களுக்கு பக்க பலமாக அமையணும். அப்படி அமையணும்னு நினச்சி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. அது மிகச்சிறந்த யோகத்தை உங்களுக்கு உண்டாக்கிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.